எங்களுடைய இந்த உரிமையை வென்றெடுப்பதற்காக மனிதர்களாக நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். அதில் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாங்கள் இந்த தென்பகுதியிலே வந்து எமது சகோதரர்களுடன் இணைந்து நாங்கள் முதல் முறையாக விவசாயிகளாக ஒன்று கூடி இருப்பதையிட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த பிரதானமான இந்த ஒற்றுமை எங்களுடைய இந்த இலங்கை தேசம் முழுதும் ஒலிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் மதத்தாலும் மொழியாலும் வேறுபட்டிருந்தாலும் நாங்கள் ஒருமித்த விவசாயிகள் என்பதில் நாங்கள் ஆணித்தரமாக இருக்கின்றோம். இந்த இலங்கையில் இன்று எங்களுடைய விவசாயம் பல்தேசிய கம்பெனிகளிடம் தாரை வார்க்கப்பட்டுள்ளது. எங்களுடைய பால் பண்ணைகள் அனைத்தும் பல்தேசிய கம்பெனிகளிடம் நஞ்சூட்டப்பட்டுள்ளது. ஆகவே எங்களுடைய மீன்பிடிகள் அனைத்தும் நஞ்சூட்டப்பட்டுள்ளது. எங்களுடைய வாழ்வாதாரங்கள் ஒட்டுமொத்தமாக இழந்த நிலையில் நாங்கள் இன்று வீதிக்கிறங்கி போராட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதிலே ஒரு விடயத்தை நாங்கள் தொட்டு காட்டலாம். எங்களுடைய கிழக்கு மாகாணம் ஒரு வறுமை கோட்டின் கீழ் தள்ளப்பட்டு மூன்றாவது இடத்திலே மட்டக்களப்பு மாவட்டம், அதிலும் வவுணதீவு பிரதேசம் வந்துள்ளது. அது முற்றுமுழுதாக 30 வருட யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு பல தலைமை தாங்கும் குடும்பங்களை கொண்ட மாவட்டங்களாக நாங்கள் அதிலே வாழ்ந்து சோகமாக இருக்கின்றோம். இதை ஒரு தென்பகுதிக்கு ஒரு செய்தியாக நாங்கள் சொல்கின்றோம். இதிலே வாகர பிரதேசங்கள் இறாலிலும் மீனிலும் நெல் விளைச்சலிலும் பேர் பெற்று அங்கே தேனும் பாலும் சொரிந்திருந்த அந்த நிலத்தினை இன்மனைட் அகழ்வு என்னும் போர்வையிலே அந்த இடங்களை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். இதைவிட அங்குள்ள நன்னீர் மீன் பிடிப்புகள் அனைத்தும் பாதிக்கப்பட்ட நிலையிலே அந்த நிலங்களை, அந்த கண்ணா வளங்களை அழிக்கப்பட்டு அங்கே இறால் பண்ணைகளை உருவாக்குகின்ற சில விஷமிகளால் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுக்கு இந்த அரசியல் நிலவரங்களும் ஒத்து போய் கொண்டிருக்கின்றது, உழைத்து கொண்டிருக்கின்றது, பேரம் பேசிக் கொண்டிருக்கின்றது. அந்த மக்கள் இன்று வரைக்கும் கையேந்தும் நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எவ்வளவுதான் போராடினாலும் அவர்கள் பல்தேசிய கம்பெனிகளை கொண்டு போராடுகின்றார்கள். நாங்கள் அந்த இடத்திலே இறால் பண்ணை அமைத்துத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி. ஆகவே எங்களுடைய மீன்பிடியும் எங்களுடைய விவசாயமும் எங்களுடைய கால்நடைகள் அழிந்து கொண்டிருக்கின்றது. ஒரு துப்பாக்கிய நிலை எங்களுடைய மாவட்டத்திலே மயிலத்தமடு மாதவனை என்ற பிரதேசங்களிலே நாங்கள் மிகவும் சந்தோஷமாக, நாங்கள் மொழியால் வேறுபட்டாலும் இனத்தினால் வேறுபட்டாலும் நாங்கள் ஒரு விவசாயியாகவும் பண்ணையாளர்களாகவும் வாழ்ந்த அந்த இடத்திலே அவர்கள் அத்துமீறிய செயற்பாட்டின் காரணமாக எங்களுடைய பண்ணையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்திலே 1750 எங்களுடைய கால்நடைகள் உணவில்லாமல் இறந்திருக்கின்றது ஒரு செய்தியாக நான் சொல்ல விரும்புகின்றேன். எங்களுடைய இந்த மயிலத்தமடு மாதவனையிலே நாங்கள் இனத்துவமாக பேசவில்லை, நாங்கள் ஒரு மொழியாக பேசவில்லை. அங்குள்ள மிருகங்கள் அழகாக சாப்பிட்டு தாங்கள் உயிர் வாழ்வதற்கு அந்த இடத்தினை மிகவும் சிறப்பாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். இந்த மயிலத்தமடு மாதவனை என்பது மிகவும் ஒரு மேய்ச்சத்தரைக்கான ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்திற்காக நாங்கள் போராடுகின்றோம். இதை வென்றெடுப்பதற்காக நாங்கள் ஒன்றுபடுகின்றோம். எங்களை வேறுபடுத்தாமல் நாங்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும்.